நேஷனல் சேனல், இன்டர்நேஷனல் சேனல்னு பேட்டி கொடுக்குற ஒருத்தர், நாட்டுல எவ்வளவோ பெரிய பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ற ஒருத்தர், அவரை கூட்டிட்டு வந்து நீங்க இந்த மாதிரி சில்லியான கேள்வியெல்லாம் கேட்டீங்கன்னா அவருக்கு கோபம் வருமா வராதா?
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
வணக்கம் and welcome to the show day to day with me D D. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? இந்த அவரு அவருன்னு சொல்றீங்களே, யார் அந்த அவருன்னு கேட்டீங்கன்னா வேற யாரு, நம்மளுடைய aranilaya thurai அமைச்சரான திரு sekar babu அவர்கள் தான். நம்ம பார்த்துட்டு இருக்கோம் டெய்லியுமே ரிப்பன் பில்டிங் முன்னாடி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க. அவங்களோட கோரிக்கைகள் ஏதாவது கேட்கப்படுதா, தமிழக அரசு சார்பில் அதுக்கு ஏதாவது பதில் சொல்லுவாங்களான்னு பார்த்தா இன்னைக்கு வரைக்கும் அப்படி எதுவுமே நடக்க கிடையாது. அதை தொடர்ந்து இன்னைக்கு அமைச்சர் sekar babu அவர்கள் ஒரு Press Meet மாதிரி ஒன்று பண்ணியிருக்காரு. அதுல பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு எடக்கு முடக்கா பதில் சொல்லி ஒரு மாதிரி பேசியிருக்காரு. அதுவே ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா மாறி இருக்கு. இதுல ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னொருத்தர் கேட்ட கேள்விக்கு நீங்க முதல்ல எந்த பத்திரிகை, உங்களுக்கு நான் ஏன் பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப காட்டமா பேசியிருக்காரு. இதுக்கு முன்னாடி தேர்தல் வாக்குறுதின்னு சொல்லி கொடுத்தீங்களே, அதை நிறைவேற்ற சொல்லி தானே இப்ப போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டா அப்படி எந்த வாக்குறுதியும் கொடுக்கவே இல்லைன்ற மாதிரி பேசியிருக்காரு. இப்ப இருக்கிறதுலே இதுதான் சர்ச்சைக்குரிய விஷயமா மாறி இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சர் எதிர்கட்சியா தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி பணி
வாக்குறுதி கொடுக்கல. நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு? அப்படிலாம் அந்த பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
பத்திரிகையாளர்.
பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
எப்படி வீடியோவை பாத்தீங்கல்ல, மெயினா கேட்கிற கேள்வி உனக்கு ஏன் பதில் சொல்லணும், கரெக்ட் தானே? அவரை தனியா கேட்கிற கேள்வி கிடையாது, ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் பார்த்து இவர் கேட்கிற கேள்விதான். உங்களுக்கெல்லாம் நாங்க ஏன் பதில் சொல்லணும், நாங்க எங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் தான் செய்வோன்றத இன்டைரக்டா சொல்ற மாதிரி தான் இருக்கு.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
தூய்மை பணியாளர்கள் ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க, அது இன்னைக்கு வரைக்கும் தமிழக அரசு சார்பில் எந்த ஒரு பதிலும் கொடுக்கப்படலங்கிறப்போ ஒருத்தர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லாம உனக்கு ஏன் பதில் சொல்லணும்னு கேட்கிறாருன்னா இது ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் பார்த்து கேட்கிற கேள்வியா தான் இருக்கு. நேத்து கூட பார்த்தோம், மேயர் பிரியா அவர்களும் ஒரு மாதிரி வினோதமா தான் பேசியிருந்தாங்க. தூய்மை பணியாளர்களோட சேர்ந்து முதல்வர் டீ எல்லாம் குடிச்சிருக்காரு, இந்த மாதிரி எந்த ஒரு முதல்வரும் பண்ண மாட்டாருன்னு சொல்லி அதையே ஒரு பெருமைக்குரிய விஷயமா பேசியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு sekar babu அவர்கள் பேசினதும் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா மாறி இருக்கு. ஆக மொத்தம் ஒட்டு மொத்தமா பார்த்தோம்னா இவங்க எல்லாருக்கும் மக்களை பத்தி எந்த கவலையும் கிடையாது. யாரு எந்த போராட்டம் பண்ணாலும் அதை பத்தி நாங்க கவலைப்படுற மாதிரியே இல்லைன்ற மைண்ட் செட்ல தான் இருக்காங்களோன்னு இப்போ ஒரு பெரிய சந்தேகம் எழுந்திருக்கு. எதிர்கட்சி தலைவரான edappadi palanisamy அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பயணத்துல நேத்து virudhunagar தொகுதியில மக்களை சந்திச்சு பேசியிருக்காரு. அந்த தொகுதியில மக்களினுடைய வரவேற்பு ரொம்ப பிரம்மாண்டமா இருந்தது, ரொம்ப ஆரவாரமா இருந்ததுன்னு சொல்லி ரொம்ப நெகிழ்ச்சியான பதிவுகளையும் போட்டிருந்தாரு. அதுல அவர் முக்கியமா குறிப்பிட்டு பேசின விஷயம் என்ன அப்படின்னா,
சமூக நல விடுதியில தரமில்லாத கொளத்தூர்ல அவருடைய தொகுதியிலே போடுறாரு. வரும்போது வலைதளத்தில் பார்த்தேன், கிச்சடியை தூக்குனா பாயாசம் மாதிரி ஊத்துது. கிச்சடி எப்படி இருக்கும்? நம்ம எல்லாம் சாப்பிட்றோம்ல. இதுக்கு சமூக நல விடுதி, அந்த விடுதியின் பேரை மாத்தி இன்றைக்கு அந்த மக்கள் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்த நிலை மாறி இன்றைக்கு பாயாசம் மாதிரி இன்றைக்கு சிகிச்சையை வழங்குகின்ற அரசாங்கம் தான் விடியா திமுக அரசு.
கொளத்தூர் தொகுதி முதல்வரோட தொகுதின்னு எல்லாரும் பெருமையா பேசினாலும் அங்க இருக்கக்கூடிய அவல நிலையை இப்போ மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நாங்க வந்து கொளத்தூர் தொகுதியிலையும் ஆர்கே நகர்லயும் பார்த்தோம் அப்படின்னா samooga neethi விடுதின்னு ஒரு விஷயத்த ஆரம்பிச்சிருக்கோம்னு சொல்லி ரொம்ப பெருமையா பேசி இந்த திராவிட மாடல் அரசு பயங்கரமா விளம்பரமெல்லாம் பண்ணாங்க. முன்னாடியே நம்ம இந்த வீடியோக்கெல்லாம் டைட்டில் வச்ச மாதிரி பேர் வச்சிங்களே சோறு வச்சிங்களா அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு பெரிய கேள்வியா எழுந்திருக்கு. samooga neethi விடுதின்னு பேர் வச்சிங்க, ஆனா அங்க உணவுக்கே நீதி இல்லாத நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு. இந்த வீடியோல பாத்துட்டு இருக்க மாதிரி அவங்க குடுக்கறது என்னமோ கிச்சடி தான், ஆனா ஒரு செகண்ட் நமக்கே அது டவுட் ஆயிடுது, இது கிச்சடியா இல்ல பாயாசமா, என்ன இந்த கன்சிஸ்டன்சில இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இந்த அளவுக்கு தரமில்லாத உணவுகள் தான் அங்க இருக்கிற மாணவர்களுக்கு கொடுக்கப்படுது. ஆனா திமுக சார்பில் விளம்பரம் பண்றது எப்படி பண்றாங்க? நாங்க samooga neethi விடுதின்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கோம், அது மாணவர்களுக்கானது, அங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்காங்கன்னு சொல்லி மக்களை ஏமாத்துறதுக்காக வெறும் விளம்பரத்துக்காக மட்டும்தான் இந்த samooga neethi விடுதிகளை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு இப்போ தெல்ல தெளிவா தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சாரத்தப்போ எதிர்கட்சி தலைவரான edappadi palanisamy அவர்கள் திமுக அரசு சார்புல ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட முடியுமான்னு கேட்டிருக்காரு. அதாவது அதிமுக ஆட்சியில மூணு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி முதலீடு ஈர்க்கப்பட்டுச்சு, முன்னூத்தி நாலு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டுச்சு. இந்த மாதிரி திமுக ஆட்சியில எந்த அளவுக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஓப்பனா ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட முடியுமான்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. இதுக்கு நம்மளுடைய திராவிட மாடல் அரசு சார்புல என்ன மாதிரி பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒரு பக்கம் samooga neethi விடுதியில உணவுகள் இந்த மாதிரி தரமற்றதா இருக்கு, இன்னொரு பக்கம் தென்காசியில பார்த்தோம் அப்படின்னா சமீபத்துலதான் அரசு போக்குவரத்து கழகம் சார்புல புது பேருந்துகள் இயக்கப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு ஒரு பேருந்து பழுதாகி நின்றுருக்கு. அதனால அந்த கண்டக்டர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா இருக்கிற எல்லாரையும் இறக்கி விட்டுட்டு ஆண்களை மட்டும் கூப்பிட்டு அந்த பேருந்தை தள்ளுனீங்க அப்படின்னா சீக்கிரமே ஸ்டார்ட் ஆயிரும்னு சொல்லியிருக்காரு. ஆனா நிலைமை எந்த அளவுக்கு மோசமாயிருக்குன்னா ரொம்ப தூரம் தள்ளிட்டு போயும் பேருந்து கடைசி வரைக்கும் ஸ்டார்ட் ஆகவே இல்லை. எவ்வளவு ட்ரை பண்ணியும் ஒண்ணுமே ஒர்க் அவுட் ஆகல. சமீபத்துலதான் முதல்வர் அவர்கள் edappadi palanisamy அவர்களை ஒரு மாதிரி கலாய்ச்சிருந்தார். அவர் வந்து சுந்தரா டிராவல்ஸ்ன்ற வண்டியில வந்து டிராவல் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி. ஆனா அரசு போக்குவரத்து கழகத்தை பாக்குறப்போ இதுதான் எக்ஸாக்ட் சுந்தரா டிராவல்ஸ்னு மக்கள் எல்லாருக்கும் தோண ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப தூரம் பஸ்ஸை தள்ளிட்டு போயும் பஸ் ஸ்டார்ட்டே ஆகலன்றதுனால மக்கள் எல்லாரும் விரக்தி அடைஞ்சு ரொம்ப டயர்ட் ஆகி இது என்னடா எங்களுக்கு வந்த சோதனைன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
நான் மட்டுமா, நீ வாடா.
ஏய், நான் இறங்குன யாரா வண்டி ஓட்டி போடா போடா.
இதுல அக்செப்டே பண்ணிக்க முடியாத விஷயம் என்ன அப்படின்னா புதுசா இயக்கப்பட்ட அரசு பேருந்தே பழுதாகி நிக்குது அப்படிங்கிறப்போ முன்னாடியில இருந்து ஓடிக்கிட்டு இருக்க அரசு பேருந்துகளோட கண்டிஷன் இப்ப என்ன, எந்த அளவுக்கு மோசமான நிலையில பேருந்து ஓட்டுநர்கள் இப்ப பேருந்தை இயக்கிட்டு இருக்காங்கன்றத நினைக்கிறப்போதான் லைட்டா பக்குன்னு ஆகுது. இது மட்டும் இல்ல, நேத்தும் பார்த்தோம் தமிழகத்துல இந்த லஞ்சம் வாங்குறது அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே போகுது, கொலை சம்பவங்களும் அதிகமாயிக்கிட்டே போகுது. மொத்தமா சொல்லணும் அப்படின்னா சட்ட ஒழுங்குன்றத எங்க இருக்குன்னு மைக்ரோஸ்கோப் வச்சு தேடுற நிலைமையில இருக்குன்னு. ஆனா நேத்து முதல்வர் அவர்கள் கலந்துகிட்ட ஒரு விழால முதல்வர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. அந்த ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, தமிழகம் பொருளாதாரத்துல ரொம்ப வளர்ச்சி மிக்க மாநிலமா மாறிக்கிட்டு இருக்கு, வறுமையே இல்லாத மாநிலமா தமிழ்நாடு இருக்கு அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. தூய்மை பணியாளர்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, அது நிறைவேற்றப்படல. அரசு போக்குவரத்து கழகம்னு எடுத்துக்கிட்டோம்னா பேருந்துகளை சரி செய்ய முடியல. இன்னொரு பக்கம் அரசு பள்ளியினுடைய நிலைமைகள் மோசமாயிக்கிட்டே இருக்கு. இது எல்லாத்த விட ஹைலைட் என்ன அப்படின்னா, இருக்கிறதுலயே நம்பர் ஒன் கடன் மாநிலமா தமிழ்நாடு தான் இருக்குன்றப்போ வறுமையே இல்லாத மாநிலம் தமிழ்நாடுன்னு இவர் எந்த கான்செப்டை வச்சு சொல்றாருன்றதுதான் இப்ப வரைக்கும் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. இதை பத்தி உங்களுடைய ஐடியா என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னைக்கு சென்னை சைதாப்பேட்டையில vck கட்சி சார்புல ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. எதுக்காக இந்த ஆர்ப்பாட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா, திருநெல்வேலியில நடந்த கவினுடைய ஆணவ கொலையை எதிர்த்து ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் இயற்றப்படணும் அப்படிங்கிறதுக்கான போராட்டமா தான் சொல்லியிருக்காங்க. போராட்டம் நடத்துறதெல்லாம் ஓகே தான், ஆனா அதுக்கு முன்னாடி இந்த குறும்படத்தை கொஞ்சம் பாருங்களேன்.
இளவரசன் கொல்லப்பட்ட பிறகு கோகுல்ராஜ் கொல்லப்பட்டான். இப்போது சங்கர் கொல்லப்பட்டிருக்கிறான். தென் மாவட்டங்களில் இது நூற்றுக்கணக்கிலே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவே தமிழக அரசுதான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். எனவே தமிழக அரசுதான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும்.
சார், தமிழக அரசு தொடர்ந்து இந்த விஷயத்துல செவிசாய்க்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
அப்படி சொல்ல முடியாது, அப்படி சொல்ல முடியாது. அவங்க முடிந்த வரையிலும் இருக்கிற சட்டங்களை பயன்படுத்தி நடவடிக்கை எடுக்கிறார்கள். உடனடியாக கவின் படுகொலையில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்திருக்கிறார்கள். ஆகவே ஏற்கனவே இருக்கிற சட்டத்தின் அடிப்படையிலான நடவடிக்கைகளை எந்த பாரபட்சமும் இல்லாமல் முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார் என்று நாங்கள் பெரிதும் நம்புகிறோம்.
அதாவது அதிமுக ஆட்சியில இருந்தப்போ இந்த மாதிரி சில சம்பவங்கள் நடந்தப்போ முழுக்க முழுக்க அரசு மேலதான் தப்பு அப்படிங்கறத பகிரங்கமா சொல்லியிருக்காரு. ஆனா இப்போ சமீபத்துல கேட்டப்போ அரசு சில நடவடிக்கைகள்லாம் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சட்டம் கடுமையாக்கப்படணும்னு லைட்டா நழுவுறாங்க. இப்போ இருக்க எதிர்கட்சி ஆட்சியில இருந்தப்போ நீங்க வந்து பயங்கரமா குரல் கொடுத்து ரொம்ப தைரியமா பேசி ஆட்சி மேலதான் தப்பு, அவங்க தான் வந்து தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றத ஓப்பனாவே சொன்னீங்க. ஆனா இப்போ ஆளும் கட்சியோட கூட்டணியில நீங்க இருக்கீங்க அப்படிங்கிறப்போ எந்த அளவுக்கு நீங்க நழுவுறீங்க அப்படின்னா, சட்டம் இயற்றப்படணும்னு நாங்க கோரிக்கை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்தோம், முதல்வருக்கு உடல்நிலை சரியில்லாம இருந்தப்போ பல கட்சி தலைவர்கள் நேர்ல போய் சந்திச்சு நலம் விசாரிச்சாங்க. ஏன் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான அண்ணன் சீமான் அவர்கள் வரைக்கும் நேர்ல போய் சந்திச்சு முதல்வருக்கு உடல் நலத்தை விசாரிச்சுட்டு வந்தாங்க. கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இப்ப சமீபத்துலதான் முதல்வரை போய் சந்திச்சாங்க. அதுக்கு முதல்வர் போட்ட ட்வீட் வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. ஆனா வெளியே வந்து பேசினப்போ என்ன சொன்னாங்க thirumavalavan அவர்கள் அப்படின்னா, நாங்க ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் இயற்றப்படணும்ன்றதுதான் பேச போயிருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ இது ரெண்டு வகையில மக்களால பார்க்கப்படுது. ஒண்ணு என்ன அப்படின்னா, முதல்வருக்கு உடல் நலம் சரியாகி அவர் வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, அதனால இப்போ போய் சந்திச்சிருக்கோன்றத போட்டோம்னா பெருசா டாபிக் இருக்காது, அதனால மக்களை ஏதாவது ஒண்ணு சொல்லி நம்ப வைக்கணுங்கிறதுக்காக இதை ஒரு ஆயுதமா பயன்படுத்துறாங்களான்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இன்னொரு பக்கம் எலெக்ஷன் வந்துகிட்டு இருக்கு, ஆளுங்கட்சியில கூட்டணியாவே இருந்தாலும் நாங்க தப்பு நடந்தா எதிர்த்து கேட்போன்றத ஒரு பாயிண்டா வச்சு பேசணுன்றதுக்காக தான் இந்த போராட்டத்தை நடத்துறாங்களா? இந்த போராட்டம் நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் இதுக்காக ஏதாவது ஒரு பலன் கிடைச்சிருக்குமான்னு கேட்டா அப்படியெல்லாம் எதுவுமே கிடைக்க போறதில்ல. பேருக்கு ஒரு போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நிறைய சமூக ஆர்வலர்கள் பேசியிருக்காங்க. சோ இந்த போராட்டத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. என்னதான் நம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ண ட்ரை பண்ணாலும் கடைசியில அது எல்லாம் நமக்கே ரிப்பீட் ஆகுதேன்னு சொல்லி கொஞ்சம் வருத்தத்துல இருக்காராமா நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவரான rahul gandhi அவர்கள். என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நேத்து தான் நம்ம பார்த்தோம், இந்த வாக்காளர் பட்டியல்ல முறைகேடு நடந்திருக்கு, தேர்தல்ல முறைகேடு நடந்திருக்கு, ஒருத்தருக்கே நாலு பூத்துல வந்து ஓட் போடுறதுக்கான இதை கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் மாதிரி அரேஞ்ச் பண்ணி பிரசன்டேஷன் வரைக்கும் எல்லாத்தையும் பயங்கரமா சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து காங்கிரஸ் சேர்ந்த எல்லாரும் இதையே ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு, ஆஹா எங்க தலைவர் எந்த அளவுக்கு வந்து ஒரு டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காரு, பாஜக வந்து ஏமாத்தி தான் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாம் ஒரு பக்கம் கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. இது எந்த அளவுக்கு மாறி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நேத்து தமிழகத்துல ஒரு தனியார் தொலைக்காட்சியில ஒரு லைவ் டிபேட் நடந்திருக்கு. அதுல காங்கிரஸை சேர்ந்த ஒருத்தவங்க சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, வாக்காளர் பட்டியல் இணையதளத்திலே கிடையாது, நாங்க வந்து ஏதாவது டீட்டெயில் பார்க்கணும் அப்படின்னா கூட நாங்க அதை பிரிண்ட் அவுட் எடுத்து அதுக்கப்புறம் தான் செக் பண்ற மாதிரி இருக்கும். சோ எந்த வகையில இது கரெக்டா இருக்கும்னு கேட்டப்போ அதுக்கு ஒரு பாஜகவை சேர்ந்தவர் உடனே ஆன் the ஸ்பாட்ல இங்க பாருங்க நான் வந்து என்னுடைய வாக்காளர் அடையாள அட்டையை காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஸ்பாட்ல அவருடைய அட்டையை காட்டியிருக்காரு. அந்த வீடியோ கொஞ்சம் நீங்களே பாருங்களேன்.
ஒரு காலத்தில் வந்து நம்ம கம்ப்யூட்டர்லாம் கிடையாது. ஓட்டர் லிஸ்ட்டு அப்படிங்கிறது பேப்பரில் தான் இருந்தது, ஃபைல்ஸில் இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா everything is available online. நீங்கள் ஆனால் அவங்கள்ட்ட டிஜிட்டலாக என்டையர் லிஸ்ட்டை கேட்டிங்கன்னா கொடுக்கவே மாட்டாங்க. ஏன் சொல்லுங்கள்? உங்களால் அதில் இருக்கிற தவறுகள்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும்.
இப்போ கண்ணு முன்னாடியே இந்த இந்தியன் electioncommission வெப்சைட்டில் போய் என்னோட தொகுதி வேளச்சேரி, வேளச்சேரியில் இருக்கிற ஃபஸ்ட்டு பூத்தோட டிராஃப்ட் ஓட்டர் டேட் சீட்டு கேட்குறேன், அது வேற.
அங்கதான் சீட்டு கேட்கிறீங்களோ?
இப்போ வந்து ஃபஸ்ட்டு பூத்து வேளச்சேரி தொகுதியில் டிராஃப்ட் எலக்டோரல் ரோல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேப்சா போட்டு டவுன்லோடுன்னு கொடுக்குறேன். இங்கே பாருங்க,
அது மெஷின்.
ஃபுல்லாக வந்துருச்சு.
தலைவர் சொல்றது சரியா தப்பா, உண்மையா பொய்யா, எதையுமே யோசிக்கிறது கிடையாது. தலைவரே ஏதாவது ஒரு விஷயம் தப்பா சொன்னாலும் நாம அதை சரி பண்ணணும் அப்படிங்கிறது தான் தொண்டர்களுக்கு வந்து ஒரு பெரிய கடமையா இருக்கும். ஆனா இங்க இருக்கிறவங்க எல்லாம் எப்படி இருக்காங்கன்னா, நீங்க என்ன வேணா சொல்லுங்க, நாங்க கண்ணை மூடிட்டு நம்புவோம்னு நம்பிட்டு இந்த மாதிரி ஒரு லைவ் டிபேட்ல வந்து மொக்க வாங்குறதே வேலையா வச்சிருக்காங்க. சரி, இவங்க தான் மொக்க வாங்குறாங்கன்னு பார்த்தா rahul gandhi அவர்களே இப்ப மொக்க வாங்கிட்டு இருக்காரு. என்ன மாதிரியான ஒரு மொக்க வாங்கியிருக்காரு அப்படின்னா, நேத்து அந்த எக்ஸ்பிளனேஷன் வீடியோல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு ஆளுக்கு நாலு அஞ்சு பூத்ல ஓட்டிங் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறப்போ கண்டிப்பா முறைகேடு நடந்திருக்குன்னு தானே அர்த்தம்னு சொல்லி இதை தான் மெயின் விஷயமாவே அவர் பேசினாரு. இதை தொடர்ந்து ஒரு சில தனியார் தொலைக்காட்சிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவர் சொன்ன அந்த ஓட்டர்ஸ் லிஸ்டையே எடுத்து அதுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் டைரக்டா கால் பண்ணியே டீடைல்ஸை கலெக்ட் பண்ணிருக்காங்க. அதுல ஆதித்யான்ற ஒருத்தர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் மும்பையில இருந்தேன், அதனால எனக்கு ஓட்டிங் பூத் மும்பையில இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் பெங்களூருக்கு ஷிஃப்ட் ஆயிட்டேன், அதனால என்னுடைய ஓட்டிங் பெங்களூருக்கு மாறுச்சு. அப்படிங்கிறப்போ எனக்கு ரெண்டு ஓட்டிங் பூத் அப்படிங்கிற மாதிரி தான் காட்டும், நான் என்னுடைய ஓட்டை எங்க பதிவு பண்றனோ அதுதான் என்னோட இடம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. சோ இதெல்லாம் பாக்குறப்போ என்ன ஏதுன்னே டீட்டெயில்ஸ் விசாரிக்கிறது கிடையாது, நாங்க இஷ்டத்துக்கு பேசுவோம் பேசி மாட்டிப்போம்னு அவரே வழிய வந்து கண்டென்ட் கொடுக்குறாருன்னு இப்ப எல்லாரும் கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த ஒட்டுமொத்த விஷயத்தினால சோசியல் மீடியா முழுக்க rahul gandhi அவர்களை பயங்கரமா கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க வச்சிருக்க ஆதாரங்கள் எல்லாமே ரொம்ப சரியா இருக்கு, உண்மையா இருக்குன்னா தயவு செய்து எடுத்துட்டு நேரா கோர்ட்டுக்கு போங்க, அங்க உங்களுடைய வாதங்களை வைங்க. அதை விட்டுட்டு பிரஸ் கான்ஃபரன்ஸ் போடுறேன்னு போட்டு மக்களை கன்ஃபியூஸ் பண்றேங்கிற பேர்ல நீங்க தான் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி போயிருக்கீங்கன்னு பயங்கரமா கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ மூணாவதா ஒரு காமெடி ஸ்டோரியை பார்க்கலாம். எப்படி தமிழ்நாட்டுல மக்கள் எல்லாரும் ஸ்டாலின் அவர்களை கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்களோ, எப்படி இந்தியாவுக்குள்ள rahul gandhi அவர்களை பயங்கரமா போட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி தன்னுடைய சொந்த நாட்டு மக்களான அமெரிக்க மக்களே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை சோசியல் மீடியால பயங்கரமா போட்டு கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த டாரிஃப் பிரச்சனை தான். நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு டாக்ஸ் போட்டுட்டே போறீங்களே, யார் இதெல்லாம் கட்டுறது, யார் பொருள் எல்லாம் வாங்குறது அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் trump அவர்கள் அதுக்கு பெருசா பதிலே சொல்லல அப்படிங்கறதுனால மக்கள் எல்லாரும் கடும் கோவத்துல இருக்காங்களாம். இந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் போட்டா இந்தியாவுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன்ல தான் trump அவர்கள் இந்த மாதிரி ஒரு டாரிஃபையே போட்டிருக்காரு. ஆனா இந்த பக்கம் ரஷ்ய அதிபர் putin உம் இந்தியாவினுடைய பாரத பிரதமரான நரேந்திர modi அவர்களும் இன்னைக்கு போன் கால்ல பேசியிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாட்கள்ல putin அவர்கள் இந்தியாவை விசிட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு ஸ்பெகுலேஷன்ஸ் போய்கிட்டு இருக்கப்போ இரண்டு நாட்டு தலைவர்களும் பேசியிருக்காங்க அப்படிங்கிறப்போ என்னமோ ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு சொல்லி எல்லாரும் ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழகத்துல மரக்காணம்ல இருந்து புதுச்சேரி வரைக்கும் நான்கு வழி சாலை திட்டத்துக்காக ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுடைய தலைமையில இருக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. அதை தொடர்ந்து பாஜகவினுடைய மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்கள் இதை குறிப்பிட்டு தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவை போட்டிருக்காரு. இந்த நான்கு வழி சாலை திட்டம் அப்படிங்கிறது போக்குவரத்தை மேம்படுத்துறதுக்கு மட்டும் கிடையாது. இந்த திட்டத்துல கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பேருக்கு நேரடி வேலை வாய்ப்பும் பத்து லட்சம் பேருக்கு மறைமுகமா வேலை வாய்ப்பையும் ஏற்படுத்தி தரக்கூடிய வல்லமை இதுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.